வணக்கம். ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவி பேசுகிறேங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர். ஆத்தூரில் ராஜயோக வாஸ்துன்னு பண்ணிக்கிட்டு வரோம். எங்கள் தாத்தா செய்தார், எங்கள் அப்பா செய்தார், இப்போ நான் செய்கிறேன். அப்படி செய்யக்குள்ள ஒரு ராஜயோகம்னா என்ன? மனுஷருக்கு ஒரு ராஜயோகம், வீடு கட்டுற ஒவ்வொருத்தரும் அந்த ராஜயோகத்தை அனுசரித்து வீடு கட்டினா அவங்க தலைமுறை தலைமுறைக்கும் செல்வாக்குடன் வாழலாம், குடும்ப சௌபாக்கியத்துடன் வாழலாம். அவங்க கட்டின வீடு அவங்க நல்லபடியாக இருந்து மேன்மைக்கு வரலாம், அவங்க மகனும் இருந்து மேன்மைக்கு வரலாம், அவங்க பேர பையனும் இருந்து மேன்மைக்கு வரலாம். அப்படி தலைமுறை தலைமுறைக்கு அந்த வீட்டில் இருந்து மேன்மைக்கு வர்றதுக்கு என்ன சாஸ்திரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் கொடுத்துருக்கேங்க. அடுத்தது ராஜ குபேர யோக வாஸ்து அப்படிங்கிற குழி கணக்கு புக்கில் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த குழி கணக்கு புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் கணக்கு பிரகாரம், அதாவது ராஜா காலத்து குழி கணக்கு பிரகாரம், சித்தர்கள் கண்டுபிடிச்ச பிரகாரம் நவகிரகங்கள்லாம் என்ன, அந்த நவகிரகம் ஒம்பது நவகிரகங்கள் தான் குழி, ஒம்பது சதுரடி ஒரு குழி. அந்த ஒம்பது சதுரடிக்கு என்னென்ன வரவு செலவு வயது அப்படின்னு கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ராஜயோக கிழக்கு வாசல் வீடு. ராஜயோக கிழக்கு வாசல் வீடு அதாவது தலைமுறை தலைமுறைக்கு ராஜயோகமாக வாழ்வது எப்படி அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. அந்த சாஸ்திரத்தைப்படி இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரிய பெரிய அரண்மனை, பெரிய பெரிய அரசாங்க கட்டடம், பெரிய பெரிய தலைமுறை தலைமுறையாக எத்தனாயிரம் தல வருஷங்கள் இருக்குதுன்னு தெரியாத ஒரு சிறப்பான கோயில்கள், அந்த மாதிரி கோயில்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது. இதனுடைய ஆராய்ச்சிகளை கண்டுபிடிச்சி தான் அந்த கோயிலினுடைய நிர்வாக, கோயிலினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, அதனுடைய அரசாங்கத்தினுடைய கட்டடத்தினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, அவங்க குடியிருக்கிற வீட்டினுடைய சாஸ்திரம்னா, இப்போ அரண்மனை அப்படின்னா அரண்மனையினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, அப்போ அவங்களுடைய ஆசை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி தான் அதுக்கப்புறம் இந்த குழிக்கணக்கில் இருக்கிற விஷயங்கள் கரெக்டான அது விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த குழிக்கணக்கு புக்கு நம்ம நாங்கள் ரா குபேர யோகா வாஸ்து அப்படின்னு குழிக்கணக்கு புக்கை வெளியில் விட்டுருக்கோம். அந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குழி அப்படின்னா என்ன அப்படிங்குள்ள நவகிரகங்கள் ஒன்பது, அந்த ஒன்பது கிரகக்கு அடிப்படை தான் ஒரு குழி, ஒம்பது சதுரடி கொண்டது ஒரு குழி. அப்போ அந்த ஒம்பது சதுரடிக்குள்ளே அந்த குழி வந்து சரியாக இருக்குங்க. அப்போ ஒரு பத்து குழிக்கு என்ன வரவு செலவு கணக்கு இருக்குது, ஒரு இருபது குழிக்கு வரவு செலவு கணக்கு என்ன, இருபத்தி மூணு குழிக்கு வரவு செலவு கணக்கு என்னன்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ வரவு வரவுக்குள்ளே செலவு அடங்கணும். இப்போ ஒரு பதினாறு பங்கு வரவு வருதுன்னா நாலு பங்கு செலவு வரணும், இல்லை ஒரு எட்டு பங்கு செலவு வரலாம். ஆனால் பதினாறு பங்கு வரவு வந்து பத்து பங்கு செலவு போயிட்டு மீதி ஆறு பங்கு மீதி படக்கூடாது. அந்த மாதிரி கணக்கை வந்து சரி பண்ணணும், சரி பார்த்து செய்யணும். அடுத்தது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே வயசு இருக்குதுங்க. அந்த மாதிரி நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் தான் அந்த வீடு நல்லாயிருக்கும், தலைமுறை தலைமுறை நல்லாயிருக்கும். இது ஒரு கணக்கு. இது வந்து குழி கணக்கை பொ பொறுத்ததில் வந்து கணக்கு. மனையில் எட்டு மனை இருக்குது. அதில் வந்து ஒரு ஆறு மனை நல்ல மனை, ரெண்டு மனை சரியில்லாத மனை. அந்த சரியில்லாத மனை எது, நல்ல மனை எது அப்படின்னு குபேரயோக வாஸ்து புக்கில் இருக்குது. அந்த புக்கை வாங்கி நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் பூரா அதுபடியாக தெரியும். அப்போ என்னென்ன செய்தால் ஒரு வீடு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும் அப்படிங்கிற சாஸ்திரத்தை வந்து நேரடியாக நாங்கள் இப்போ இந்த வீட்டை வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை வந்து கோயம்புத்தூரில் நாங்கள் செஞ்சு கொடுத்து அந்த கோயம்புத்தூரில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி இப்போ ஒரு பதினோரு வருஷம் ஆகுது. பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நானாக என்னால் போட்ட கொடுக்க பிளானில் பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் அப்போ இந்த வீட்டை வந்து நாங்கள் வந்து நெட்டில் எடுத்து வைக்கிறோம். அப்போ செய்து கொடுத்து அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய சுபட்சத்தை பார்த்துட்டு தான் செய்கிறோம். அப்படிங்கிற ஒரு புக்கு போடுறோம் அப்படின்னாலும் அந்த புக்குக்கு வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு செஞ்சு கொடுத்தா அந்த மனையில் இருக்கவங்க யார் நல்லா இருக்காங்க அப்படின்னு ஒரு இருபது லட்சம் போட்டு இடம் வாங்குறீங்க, ஒரு நாற்பது லட்சம் போட்டு வீடு கட்டுறீங்க, மொத்தம் ஒரு அறுபது லட்சம் ஆச்சு. அந்த அறுபது லட்சத்தில் ஒரு ஆறு ஏழு பேர் அந்த வீட்டில் குடியிருக்காங்க, பத்து பேர். அப்போ அந்த பத்து பேருமே இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரணும் இல்லையா? அந்த குடும்பம் அறுபது லட்சமும் மேன்மைக்கு வரணும், அந்த வீட்டில் குடியிருக்கவங்களும் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரணும். அப்படிங்கிற சாஸ்திரத்தை அறிஞ்சு புரிஞ்ச வாட்டி தான் புக்கு போட்டிருக்கேங்க. ராஜயோக வாஸ்து அப்படின்னு ஒரு புக்கும், குபேரயோக குழிமுறிவு கணக்கு வாஸ்து அப்படின்னு ஒரு புக்கும் கொடுத்துருக்கோம். அந்த புக்கில் உள்ள வந்து பிளான், ராஜயோகமாக இருக்கிறதுக்கு பிளான் எப்படி, அப்போ முதல் இடத்தினுடைய ஆஸ் நல்லா இருந்தால் தான் அந்த ஆஸ்குள்ளே குடியிருக்கிறவங்க நல்லா இருக்க முடியும். இப்போ ஒரு ஏரோப்ளான் பற பறக்குது அப்படின்னா அந்த ஏரோப்ளான் உருவமைப்புக்கு தான் அந்த ஏரோப்ளான் பறக்குது. அதே மாதிரி கட்டடம் பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் அப்படின்னா அந்த கப்பல் உருவமைப்புக்கு தான் அந்த கப்பல் பயணமாகுது. பஸ்ஸுனா அந்த பஸ்ஸினுடைய அமைப்புக்கு தான் அந்த உள்ளே இருக்கவங்க அடங்கியிருக்காங்க. அப்படின்னா வீடு அப்படின்னா ராஜவாசல்லேருந்து பின்வாசல் வரைக்கும் என்ன சதுரமோ கணக்கோ அதான் ராஜயோகம். அந்த சதுரத்துக்குள்ளே யார் வந்து அமர்றாங்க, உள்ளே அடைக்கலம் ஆகுறாங்களோ அதுதான் வாஸ்துங்க. அப்படிங்குள்ள குழிக்கணக்குனா குழிக்கணக்கு ஒன்று வேணும், வாஸ்து சாஸ்திரம் ஒன்று வேணும், ராஜயோக நாட்கள் வேணும். அவங்கவுங்க ஜாதக ரீதியாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு யோகா பாவங்கள் இருக்கா அவங்க ஜாதகத்தில் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய யோகங்கள் வேணும். இதெல்லாம் பார்த்து தாங்க ஒரு வீட்டை அமைக்கணும். ஏதோ பிளான் அப்படின்னு பார்த்து நம்ம செய்யக்கூடாது. ஏதோ ஒரு பிளான் இருக்குது, அந்த பிளானை நம்ம எடுத்து செஞ்சுக்குவோம் அப்படின்னு செய்தோம் அப்படின்னா தெரியாத நம்ம போய் ஒரு இடத்துல கால் தெரியாத ஒரு பொருளை வாங்கி நம்ம அதனால் வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு ஆளாகிடும். அதனால் தெரிஞ்சு அறிஞ்சு ஒரு குடும்பத்தை மேன்மைப்படுத்தக்குள்ள நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வர்றதுக்கு விஷயம் என்னமோ அந்த விஷயத்தை நம்ம செய்யணுங்க. இப்போ பார்க்கலாம். ராஜயோக கிழக்கு வாசல் வீடு.
அதாவது இப்போ படம் பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒருத்தருக்கு செய்து கொடுத்து அவங்க மேன்மைக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி அமைப்பை கொடுத்துருக்குறோம். அதில் இருக்கவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அதனுடைய விளக்கத்தை இப்போ நேர்முகமாக நேர்முகமாக உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கோம். கிழக்கு வடக்கு தெற்கு, கிழக்கு மேற்கு நீளம், வடக்கு தெற்கு, வடக்கு பாகம் ஐம்பத்தாறு, தெற்கு பாகம் ஐம்பத்தாறு அடி, கிழக்கு மேற்கு முப்பத்தி மூணு அடி, மொத்த சதுரடி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அடி, மொத்த சதுரடி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. இது வந்து மனையடி சாஸ்திர குழி முறிவு கணக்காக நீங்கள் குழி முறிவுக்கு கொண்டாந்தீங்க அப்படின்னா இரநூத்தி அஞ்சு குழி, வரவு பன்னெண்டு பங்கு, செலவு அஞ்சு பங்கு, வயது அறுபது வயசு. இந்த அறுபது வயசுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு கிரகப்பிரவேசம் அந்த வீட்டுக்கு பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் அறுபது வருஷம் கூடும். இதுதான் ராஜயோக மனைக்கு என்னுடைய விசேஷங்கள். ஒரு கோயிலுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு பூஜை பண்ணுற மாதிரி ராஜயோக மனைக்கு இந்த வீட்டினுடைய வயது அறுபதுன்னா அறுபது வயசுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு கிரகப்பிரவேசம் அந்த வீட்டுக்கு பண்ணால் மறுபடியும் அறுபது ஆண்டுகள் கூடுங்க. அந்த குழி கணக்கு முறையாகவும் ராஜயோக நாட்கள் முறையாகவும் இந்த வீட்டை சித்திரம் பண்ணாதான் இந்த வீடு முழு அமைப்பு ராஜயோகத்தை பெறுங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் முதல்ல மூணு ராஜவாசல் இங்கே வருங்க. இந்த ராஜவாசல்ல இருந்து உள்ளே வந்தோன்னா பதினாறுக்கு பத்து ஒரு போர்ட்டிக்கோ. இதில் வந்து உட்காரலாம், பேசலாம், டேபிள் போட்டு வர்றவங்கள வரவேற்கலாம், வரவேற்பாருன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஹால். இந்த ஹால் பதினேழுக்கு முப்பத்தி ஒன்றரை. இந்த ஹால்லேயே மெத்த படிக்கிட்டு இருக்குங்க. மெத்த படிக்கிட்டு அப்படி ஏறி மே மேலே போகிற மாதிரி மெத்த படிக்கிட்டு இருக்குது. இந்த ஹால்லேருந்து டைனிங் ஹால் போடலாம், டைனிங் ஹால்லேருந்து கிச்சனுக்கு போகலாம். பதினாறுக்கு பத்து. ரெண்டாவது டைனிங் ஹால்லேருந்து பெட்ரூம்பு, டைனிங் ஹால்லேருந்து பெட்ரூம்பு இருபதுக்கு பத்தில், ரெண்டுக்கு லெட்டின் பாத்ரூம்பு, பூஜை அறை. ஹாலில் இருந்து எல்லா இடத்துக்கும் சப்ளை ஆகலாம். யாராக இருந்தாலும் இந்த வீட்டில் குடியிருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹாலில் இருந்து வெளியில் போகிறதுக்கும் ரெண்டு ரூமுக்கு போகிறதுக்கும் பூஜை அறை போகிறதுக்கும் கிச்சன் டைனிங் ஹாலுக்கு போகிறதுக்கும் ஹாலில் இருந்து தான் போயாகணும். மெத்த படிக்கட்டில் ஏறினாலும் இறங்கினாலும் ஹாலுக்கு தான் வந்து வெளியில் போயாகணும். அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தலைவர்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த வீடு இருக்கும். தலைவருக்கு ஒரு நல்ல மரியாதை கொடுத்து வாழ்க்கை பூராமே ராஜயோகமாக இருக்கும். நீளம் ஐம்பத்தாறு அடி குபேர யோகத்தை கொடுக்கும். முப்பத்தி மூணு அடி அகலம் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். இப்படி சாஸ்திர ரீதியாக இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. இன்னும் பல்வேறு சாஸ்திரங்களையும் உள்ளடக்கி இருக்கும். அது அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தான் விஷயம் என்னன்னு புரியுங்க. பல்வேறு சாஸ்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வீட்டினுடைய என்ன ஹெச்சு, இது வீட்டினுடைய ஹெச்சு, இந்த வீட்டினுடைய அளவில் எங்கே பிரம்மஸ்தானம் வருது, அந்த பிரம்மஸ்தானத்தில் என்ன இருக்குது, என்ன ஏது அப்படின்னு அவங்க அவங்களுக்கு அந்த வீடு பிளான் போடக்குள்ளே எழுதி கொடுத்துருவோம். அப்போ வந்து அது பூராமே நம்ம செய்யக்குள்ள அந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு இருபது பர்சன்ட் தான் தெரியுங்க. மீதி எண்பது பர்சன்ட் இதனுடைய விளக்க உரை வேணும் அப்படின்னா குபேர யோக வாஸ்து அப்படிங்கிற புக்கையும் ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கையும் நீங்கள் பா வாங்கி பார்க்கக்குள்ள உங்களுக்கு இதனுடைய விளக்கங்கள் பூராமே அதில் கொடுத்துருப்போம். அப்படிங்கிற அந்த புக்கை உங்களுக்கு பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் ஒவ்வொருத்தருக்கும். இந்த ராஜயோக அமைப்பில் இருக்கிற சிங்கமனைய வீடு, இந்த மனையினுடைய பேர் பார்த்தீங்கன்னா சிங்கமனை. இந்த மனைக்கு இந்த மனையில் குடியிருக்கவங்க யாருக்கும் எதிரி இருக்க மாட்டாங்க. இந்த வீடு என்னைக்கு கிரகப்பிரவேசம் ஆகி அந்த வீட்டில் போய் குடியிருக்காங்களோ அப்போ ஏற்கனவே இருக்கிற எதிரி அவங்களுக்கு அவங்ககிட்ட வந்து சமரசம் ஆகிடுவாங்க. சார், நான் அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை ரிமார்க் ஆகி ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட சமரசமாகி அவங்ககிட்ட அதுக்கு மேலே அந்த பகைமையை பாராட்டாத அதுக்கு மேலே அவங்க வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லபடியாக இருக்குங்க அப்படிங்கிற அமைப்பில் இந்த வீட்டை வடிவமைச்சிருக்கோம். இது எல்லா மக்களும் எடுத்து இந்த வீட்டை எல்லா மக்களும் எடுத்து தேர்வு பண்ணிக்கலாம். அறுபது பர்சன்ட் தான் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும். அதே எங்ககிட்ட நேரில் வந்து ராஜயோக நாட்கள் பிரகாரமும் அவங்க ஜாதகத்து பிரகாரமும் இறைவனுக்கு கொடுக்குற தானம் தர்மம் மூலியமும் இது முழுசாக செய்தால்தான் நூறு பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும். இந்த என்னுடைய விளக்கத்தை பூராமே உங்களுக்கு ராஜயோகங்கிற புக்குலையும் குபேரயோக வாஸ்துங்கிற குளிக்க முறிவு கணக்கு புக்குலையும் தெளிவாக கொடுத்துருக்குங்க.
ராஜயோக கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த நாலு வீட்டு பிளானும் பார்க்குறோம். இதில் இப்போ பார்த்துருக்கிறது ராஜயோக கிழக்கு வாசல் வீடு. இதே மாதிரி ராஜயோக மேற்கு வாசல் வீடு, ராஜயோக தெற்கு வாசல் வீடு, ராஜயோக வடக்கு வாசல் வீடுன்னு நாலு பிளானையும் நீங்கள் நான் பா பார்க்கலாம். அதாவது vastu plan, vastu plan அப்படிங்கிற ஹெட்டிங்கில் கூகுளில் போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து பிளானில் இந்த நாலு பிளானும் இருக்கும். ரெண்டாவது ராஜயோக வாஸ்து டாட் இன் அப்படின்னு கூகுளில் போனீங்கன்னாலும் நம்ம சே வெப்சைட் ஓப்பன் ஆகி அதில் என்ன நம்ம என்ன செய்து மக்களுக்கு நன்மை செய்து கொடுத்துருக்கோம், அந்த நன்மையினால் தமிழ்நாட்டு மக்கள் என்ன பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விளக்கத்தையும் கொடுத்துருப்போம். அப்போ தவறானது எது, அந்த தவறுலேருந்து திருத்தி இந்த மக்களை காப்பாற்றிருக்கோமா, காப்பாற்றிருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி வருஷம், ஒரு முப்பது வருஷம், ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷமாக தவறான வீட்டில் இருந்து வாழ்க்கையை தோற்றுரு மா வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வராதவங்கள வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரவழைச்சிருக்கோம். அப்போ அவங்களோட வீட்டுக்கு நன்மை செய்து கொடுத்துருக்கோம். இந்த ஒரு பெரிய ஒரு விஷயத்தை, ஒரு குடும்பத்தையே மேன்மைப்படுத்தக்கூடிய விஷயம் வந்து வாஸ்து சாஸ்திரம். இதனுடைய உண்மை கருத்துக்களையும் அதில் கொடுத்துருக்கோம். புது வீடு கட்டி இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி புது வீடு கட்டுறாங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டுறாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டுறாங்க, இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டுறாங்க. அவங்க என்ன நல் ப நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க, அதுக்கு நான் என்ன செய்து கொடுத்துருக்கேன், என்னால் அந்த இருபது இருபத்தஞ்சி வருஷமாக செய்து கொடுத்த மக்கள் நல்லா நல்லா இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை நேரில் அவங்கக்கிட்ட பகிர்ந்து அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த புக்குலேயும் ராஜயோக வாஸ்து சாஸ்திரங்கிற புக்குலேயும் குபேரயோக வாஸ்து அப்படிங்கிற புக்குலேயும் வச்சுருக்கோம். ரெண்டாவது ராஜயோக வாஸ்து அப்படின்னு யூடியூப்பில் போனீங்க அப்படின்னா அதுலேயும் நீங்கள் இந்த விஷயத்தை பார்க்கலாம். யா யாருக்கு ஒரு தமிழ்நாட்டில் செய்து கொடுத்து உங்கள் நன்மை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்குள்ள தான் ஒரு கம்பெனி நிர்வாகம் அப்படின்னா அது படிப்படியாக முன்னுக்கு வருது அப்படின்னா அதனுடைய கருத்துக்கள் நல்ல நல்லதாக இருக்கணும், தொழில்நுட்பம் நல்லதாக இருக்கணும். அந்த மாதிரி வாஸ்து சாஸ்திரத்தின் தொழில்நுட்பம் நல்லா இருக்குள்ள படிப்படியான இம்ப்ரூவ்மெண்ட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இப்போ என்ன பண்ணியிருக்கோம், பத்தில் என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி தொ அஞ்சில் என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டாயிர ரெண்டாயிரத்தில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை பூரா மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கோம். அந்த தெளிவை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் ஒரு தொழில் வரணும் அப்படின்னா அந்த தெளிவு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த தொழில் செஞ்சீங்கன்னா நீங்கள் அதை நல்லபடியாக மேன்மைக்கு வர முடியும். அப்போ ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அவங்க புக்கு போடுறாங்கன்னா அந்த புக்கு போடுறதுக்கு ஒரு அருகதையானவங்களா, அவங்க அதை செய்கிறாங்களா, அந்த நுணுக்கம் அவங்களுக்கு தெரியுமா, அது எத்தனை பர்சன்ட் தெரியும் அவங்களுக்கு, அந்த மாதிரி செஞ்சு யார் முன்னுக்கு வராங்கன்னு பார்ட்டி ஒவ்வொருத்தரும் பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கவனமாக கூர்ந்து அந்த கவனித்து அதை யார் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சு அந்த நல்லது செய்கிறவங்ககிட்ட நாடினீங்கன்னா நீங்களும் நல்லா இருக்கலாம். சாஸ்திர தர்மம் அதுதான். நம்ம ஒரு தொழில் செய்கிறோம்னா அந்த தொழில் கடைசி வரைக்கும் இருக்கிறவங்க நல்லபடியாக அந்த தொழில் செய்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொருத்தரும் எண்ணி செய்யக்குள்ள அந்த தொழில் மேன்மைக்கு வரும். அந்த மாதிரி எண்ணத்தோடையும் தமிழ்நாட்டு மக்கள் மேன்மைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான எண்ணத்தோட இந்த தொழில் நாங்கள் செய்கிறோம். என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த தொழில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில். இந்த தொழில் வந்து ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறோம் அப்படின்னா இது வந்து ராஜாக்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, சாதாரண மக்களும் பயனடையலாம், அவங்கவுங்களுக்கு பாக்கியம் இருந்தால் பயனடையலாம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மனையடி சாஸ்திர குழிமுறிவு கணக்கு என்ன, மன்னனு கணக்கு ஒன்று, ராஜயோகம்னா என்னன்னு ஒரு அமைப்பு வாஸ்து சாஸ்திர பிரகாரம், அதுக்கப்புறம் அவங்க ஜாதகம் நல்லா இருக்கான்னு ஒன்று பார்க்கணும், அதுக்கப்புறம் ராஜயோக நாட்களை சித்தரிக்கணும். சாதாரண நாட்களுங்களை ஒரு விஷயம், ராஜயோக நாட்கள்ங்கிறது ஒரு பெரிய மாபெரும் விஷயம். அந்த நாட்கள்லாம் சேர்ந்து ஒன்றுபட்டால்தான், இதனையும் சேர்ந்து ஒன்றுபட்டால்தான் மேன்மைக்கு வரும். அப்படிங்குள்ள வெறும் வா வரைபடத்தை மட்டும் வச்சு, வெறும் வரைபடம் மட்டும் இருக்குது, அந்த வரைபடத்தை நம்ம எடுத்து செய்யலாம், ஒரு ஒருத்தர் போட்டு தராங்க ஒரு வரைபடம், அந்த வரைபடத்தை வச்சு நம்ம வீடு கட்டிக்கலாம் அப்படிங்கிறது நூறு பர்சன்ட் மேன்மைக்கு வராது. இப்போ என்னுடைய வரைபடத்தையே நீங்கள் எடுத்து செஞ்சால் கூட ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் தான் வர முடியுமே தவிர நூறு பர்சன்ட் கொண்டாட முடியாது. இந்த ஐம்பது அறுபதுக்கு மேலே வாஸ்து சாஸ்திர கலையில் இருக்கிற ராஜயோக நாட்களை புரிஞ்சு அன்றைக்கி தான தர்மத்தை செய்து செய்தால் தான் முழுசாக ஏற்படுத்திக்க முடியும். அதுலேயும் உங்களுக்கு யோகபாவம் இருக்கா, கற்றவங்களுக்கு யோகபாவங்கள் கணவருக்கு இருக்கா, மனைவிக்கு இருக்கா, குழந்தைங்களுக்கு இருக்கா, எந்த பாக்கியத்திலேருந்தும் அதை நம்ம எடுத்து செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்தால் தான் இறுதி வரைக்கும் வெற்றியாகும். அப்படிங்கிற முழு விஷயத்தையும் ராஜயோக வாஸ்து அப்படிங்கன்னு யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். சில வீடு கட்டி பார்த்தீங்க அப்படின்னா சில பிளானை எடுப்பாங்க, ஒருத்தர் சில பேர் பிளா பிளான் போட்டு தருவாங்க. அந்த பிளானை வந்து போட்டு தர்றது யாருமே அந்த வீட்டில் குடியிருக்கவங்க இப்போ யாருக்கிட்டே போய் கேட்டிங்கனாலும் சார் ஒரு பிளான் கொடுங்க அப்படின்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் சர்வீஸில் இருக்கவங்க பிளான் இருந்தாங்க அப்படின்னு போட்டு தருவாங்க. அதே மாதிரி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை செய்யக்கூடிய மூமெண்ட்டு முடியும் அவங்களால. ஏன்னா சர்வீஸில் இருக்கிறவங்க செஞ்சு தருவாங்க.
ரெண்டாவது, சில புக்லேயும் நெட்லேயும் போய் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த பிளான் கிடைக்கும். ஆனால் அந்த பிளானில் இருக்கிறவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வராங்களா அல்லது சரிவுக்கு போகிறாங்களா அப்படிங்கிறது அந்த பிளானுக்கு பிளானில் இருக்கிறக்காரங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வராங்களா சரிவுக்கு போகிறாங்கங்கிற சூட்சமத்தை எங்களுக்கு எனக்கு அத்துப்படியாக தெரியுங்க. தெரிஞ்சதுனால தான் புக்கில் தவறு என்ன நல்லது என்ன அப்படிங்கிற ரெண்டுமே வச்சுருக்கோம். நல்லதுலேருந்து எப்படி மேன்மைக்கு வர்றது, தவறை எப்படி திருத்தி மேன்மைக்கு வர்றது அப்படிங்கிற ரெண்டு கருத்துக்களையும் உள்ளடக்கிறதா ராஜயோக வாஸ்து குபேர யோக வாஸ்துங்கிற புக்கு. இந்த புக்கில் தப்பு என்ன, அந்த தப்பை எப்படி திருத்தி அவங்க மேன்மைக்கு வர்றது அப்படிங்கிறது விஷயத்தையும் செய்திருக்கோம். அப்படிங்கிற ஒரு மக்களை காக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டையுமே அவங்கக்கிட்ட கொடுக்கணும் ஒரு விஷயத்த. அப்போ தான் அது முழுமையாக ஜெயிக்கும், முழுமையாக அந்த கலையை அறி அறிஞ்சிக்க முடிவாங்க. ஓ, இந்த மாதிரி தவறு இருக்குது, இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி தப்பை யாருக்கு செய்து கொடுத்துருக்கோம், தமிழ்நாட்டில் அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக இது தப்பாக இருந்து அதை இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்கோமா கொடுத்துருக்கோம். புது வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அந்த புது வீட்டிலேருந்து என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க, திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகியிருக்காங்க, ஆண் குழந்தை இல்லாதவங்க ஆண் குழந்தை பெற்றிருக்காங்க, அரசாங்க வேலை வாங்காத முடியாதவங்க அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அரசாங்க வேலை வந்திருக்குது. ஒரு நான் ஒரு சொத்துக்கு ரெண்டு சொத்து ஏற்கனவே நல்லபடியாக இருக்கிறவங்க ஒரு சொத்துக்கு ரெண்டு சொத்து வாங்கி மேன்மைக்கு வர்றாங்க. இதெல்லாம் ராஜயோக வாஸ்துனால் தான் முடியும், சாதா வாஸ்துனால முடியாதுங்க. அப்போ ராஜயோகமான அமைப்புள்ள வரைபடமும் இருக்கணும், ராஜயோக நாட்களும் இருக்கணும், அன்னைக்கு என்ன தான தர்மம் கொடுக்கணும்னு அதையும் இருக்கணும். இதெல்லாம் கலந்தாதான் இந்த முழு யோகத்தை பெற முடியும். அடுத்ததாக சாஸ்திரம் தவறாக கட்டிட்டால் திருமணம் தடைபடும், கல்வி தடைப்படும், வாழ்க்கையில் சில மானபங்கங்கள் ஏற்படும், வெளியே சொல்லாத கஷ்டங்கள் குடும்பத்துக்கு ஏற்படும், கடன் தொல்லை, எதிராளி தொல்லை, கோர்ட்டு கேஸு, நிம்மதி இல்லாத இருக்கிறது. ரெண்டாவது, எவ்வளோதான் இருந்தாலும் உடல்நிலை சரியில்லாத ஒரு பா உடல்நிலை சரியில்லாத போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாஸ்திர தவறுனால் ஏற்படும். இந்த தவறை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஓ நம்ம இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் வருது, பத்து வருஷமாக இருக்கிறோம், இருபது வருஷமாக இருக்கிறோம், இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை அப்படின்னா அந்த குற்ற அந்த வாஸ்து அந்த குற்றத்தினால அது இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு கிடைக்காது. இது முழுமையான விஷயங்க. ஜோசிய கா ஜோசியத்தில் வா நல்ல நேரம் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் அங்கே நடைபெறாது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா வாஸ்து தடை பண்ணும். அப்போ ஜோசியம் வாஸ்து ரெண்டையும் அறிஞ்சு புரிஞ்சால் மட்டும்தான் அந்த தடையை நீக்கிட்டு வர முடியும் அப்படிங்கிறது முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சால் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இறைவனாக இருந்தாலும் அது சாஸ்திரப்படி எந்த இறைவன் இருக்காரோ கட்டடத்தில் அந்த இறைவனுக்கு தான் தமிழ் இந்தியாவுக்கு முழுக்க பெரிய பேர் இருக்குது. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான கோயில்கள் விஷயங்கள் பூரா பார்த்தீங்கன்னா சாஸ்திர பிரகாரம் இருக்கிறதே தான் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வருது. அதனால் ராஜயோக வாஸ்துங்கிற புக்கையும் குபேர யோக வாஸ்துங்கிற புக்கையும் வாங்கி அவங்கவுங்க அறிஞ்சு புரிஞ்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா தெளிவான கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.